ஹாய் ஹலோ மக்களே, today Lunch இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்து சாம்பார் வச்சுட்டு இந்த பக்கம் சாதம், இந்த பக்கம் ஒரு பக்கம் சாதம் வைக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுக்கு வதக்குறோம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பொரியல். என் பையனுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலா வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்க ஆரம்பித்தோம். இன்னைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா, அதனால அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் பொரியலும் வடையும் பண்ணோம்.
பாயசமாங்க.
கூட பார்த்தீங்கன்னா பாயசம், பால் பாயசம் பாருங்க. இது கூட சேமியா போட்டு பால் பாயசம் பண்ணியிருந்தாங்க. இது பண்ணது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான். நான் செஞ்ச சாம்பார், அந்த அவரைக்காய் பொரியல் அது மட்டும் தாங்க. ஏன்னா ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, அடுத்தது நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது கடலைப்பருப்பு வடைங்க, இந்த வடையும் செஞ்சுருந்தோம். ஸோ இதுவும் சாப்பாடு சாம்பார் அப்படியே இலையில போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கு இது மாதிரி பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னதான் நம்ம பிரியாணி சாப்பிட்டா கூட இந்த சாம்பார், வடை, பாயாசம், இது பாயாசம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் சொல்லவே வேணாம். உண்மையாக இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா ஒரு சாப்பாடு, வெஜ் வெஜிடேரியன் சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம். பாயாசம் பாருங்க, நான் ஒரு கிளாஸில் ஊற்றின்னு வந்து உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு சாப்பிட்டுருந்தேன். ரொம்ப ரசித்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை பாய் மக்களே.